Hi friends, welcome to 3 Roses Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சூப்பர் அண்ட் டேஸ்டியான ஹோட்டல் ஸ்டைல் ரவை கேசரி எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், அது எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இந்த மெத்தடில் நீங்கள் கேசரி செஞ்சிங்கன்னா போதும், கேசரி சாப்பிடாதவங்க கூட இன்னும் கொஞ்சம் கொடுங்க, இன்னும் கொஞ்சம் கொடுங்க கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஆமாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஹோட்டல் ஸ்டைல் கல்யாண வீட்டு கேசரி எப்படி செய்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கேசரி செய்கிறதுக்கு சிம்பிளான இன்க்ரீடியன்ட் மட்டும்தாங்க தேவை. ஏற்கனவே நம்ம சேனலில் semiya rava kesari எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரவை கேசரி எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். சொல்கிற இந்த இன்க்ரீடியன்ட் இருந்தால் போதும், இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ரவை கேசரி நீங்கள் வீட்டிலேயே ரெடி பண்ணிடலாம். ரவை வந்து ஒரு கப் எடுத்திருக்கோம். எந்த கப்பில் ரவை அளந்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்கோங்க. ரவையும் சுகரும் ஈக்குவல் ரேஷியோவில் நீங்கள் எடுக்கணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான டிப்ஸுங்க. ரவை எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் நீங்கள் சர்க்கரை எடுக்கணும். முந்திரி, திராட்சை, ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கோம். நெய் வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவு எடுத்து வச்சுருக்கோம். இதுதான் தேவையான பொருட்கள். வாங்க இப்போ டக்குன்னு போய் செய்யலாம். கடாய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். நெய் நல்லா உருக்கட்டும். இப்போ நெய் நல்லா உருகிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க ரவையை வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் எடுத்திருக்க ரவை ரோஸ்டடாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து ரோஸ்டட் இல்லாமல் இருக்கலாம். எப்படி இருந்துச்சுனாலும் அதை ஒரு வாட்டி வந்து நீங்கள் வந்து நெய்யில் வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் நெய்யில் வறுக்கும் போது அது மணல் மணலாக இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா ரவை நல்லா வறுத்துருச்சுன்னு அர்த்தம். ரவையை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ரெண்டாவது முக்கியமானது தண்ணிங்க. எவ்வளோ ரவை எடுக்கிறீங்களோ அதுக்கு வந்து 2 பங்கு தண்ணி எடுக்கணும். நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து ரவை எடுத்திருக்கோம். அதனால 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணியும் கரெக்டான அளவு இருக்கணும். அப்போ தான் வந்து கேசரி நம்மளுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதோட ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். ஆரஞ்சு ஃபுட் கலர் நம்ம எடுத்திருக்கோம். தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். கொஞ்ச நேரம் கொதிக்க விடலாம். இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வறுத்து வச்சுருக்க ரவை இதில் ஆட் பண்ண போகிறோம். மூணாவது முக்கியமான விஷயம் இதுதாங்க. ரவையை ஆட் பண்ணும்போது அந்த தண்ணியை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் வந்து ரவையை ஆட் பண்ணணும். கிளாக் வைஸ் டைரக்ஷனில் இதை வந்து நீங்கள் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் கொஞ்சம் கூட கட்டிப்படாமல் உங்களுக்கு வந்து ரவை வந்து நல்லா மிக்ஸ் ஆகும். கொஞ்ச நேரத்தில் ஊற்றின தண்ணியெல்லாம் ரவை நல்லா உறிஞ்சிரும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜில் தான் நீங்கள் வந்து சுகர் ஆட் பண்ணணும். எடுத்து வச்சுருக்க சர்க்கரையை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. என்னது கல் போல் இருக்குது அப்படின்னு யோசிக்காதீங்க. இப்போ நம்ம சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கிறதுனால சர்க்கரை வந்து சூட்டுக்கு நல்லா இலகி வரும். இது மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா இலகிருச்சு. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
இந்த ஸ்டேஜில் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து கேசரி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அந்த வள வளன்னு ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்கும் பார்த்திங்களா, அது மாதிரிலாம் இருக்காது. இப்போ நம்ம முந்திரி வறுத்துக்கலாம். அதுக்காக வந்து ஒரு கடாயில் நெய் ஊற்றிருக்கோம். நெய் நல்லா சூடாகட்டும். இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க முந்திரியும் திராட்சையும் ஆட் பண்ணிக்கலாம். முந்திரியும் திராட்சையும் இது மாதிரி வந்து தனியாக நெய்யில் வறுத்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாதாம் ஆட் பண்ணால் கூட இது மாதிரி நெய்யில் வறுத்துட்டு ஆட் பண்ணுங்கள், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். முந்திரியும் திராட்சையும் நல்லா வறுத்தாச்சு. இதை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேசரியில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்களேன். இப்போ நம்மளுக்கு நெய் மணக்க மணக்க ஹோட்டல் ஸ்டைல் மட்டும் இல்லைங்க, கல்யாண வீட்டு ரவை கேசரி நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரவை கேசரி செய்யும் போது முக்கியமாக நம்ம 5 இடத்துல சொதப்புவோங்க. ஃபஸ்ட்டு நம்ம செய்கிற மிஸ்டேக் வந்து ரவையும் சர்க்கரையும் கரெக்டான ரேஷியோவில் நம்ம எடுத்துருக்க மாட்டோம். ரெண்டாவது நம்ம செய்கிற பெரிய மிஸ்டேக் வந்து ரவை வறுத்திருந்தாலும் வறுக்கலைனாலும் அதை ஒரு வாட்டி வந்து நீங்கள் நெய்யில் போட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ரவை கேசரி ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க நெய் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்திருக்க அந்த 4 ஸ்பூன் நெய்யை வச்சு தான் இன்றைக்கி நம்ம செஞ்சுருக்கோம். மூணாவது முக்கியமான விஷயம் ஆட் பண்ணுற தண்ணி. ஒரு கப் ரவைக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றணும். ஏலக்காய் தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நாலாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், தண்ணி நல்லா சூடாயிட்ட பிறகு ரவையை ஆட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜில் ஒழுங்காக கலக்காமல் விட்டுருவோம். அப்போ நீங்கள் ஒழுங்காக கலக்குனீங்கனாவே உங்களுக்கு வந்து கேசரி இந்த மெஷர்மெண்ட்டில் சூப்பராக உங்களுக்கு வந்திருக்கும். பாருங்கள் உங்களுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அஞ்சாவது முந்திரியும் திராட்சையும் தனியாக இது மாதிரி நெய்யில் வறுத்துட்டு அந்த நெய்யை இதில் ஆட் பண்ணணும். கொஞ்சம் சூடாக இருக்கும் போது அது வந்து டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இந்த 5 டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி சூப்பரான கேசரி வீட்டிலேயே ரெடி பண்ணலாம். நிறைய பேர் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த கல்யாணத்துக்கு போனோம் ரொம்ப ரொம்ப சூப்பரான கேசரி செஞ்சுருந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கேசரி தாங்க இது. நல்லா நெய் சொட்ட சொட்ட ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கேசரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த மெத்தடில் நீங்கள் கேசரி செஞ்சீங்கன்னா கேசரி வந்து கட்டிப்படாமல் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அது மாதிரி சொத சொதன்னு ஒரு மாதிரி இல்லாமல் சூப்பராக இருக்கும். இந்த கேசரி எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட கமெண்ட் எங்களுக்கு சொல்லுங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Bye friends, thank you for வாட்சிங்.